Welcome back to Trending Topics channel. Rajinikanth Kamal Haasan அவருடைய அந்த ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் அண்டு எல்லா அந்த மூணு லாங்குவேஜஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது மில்லியன் ப்ளஸ் வியூஸ் மேலே தாண்டி வேற லெவலில் சாதனை படைச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து கொண்டாடி ஆகணும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாண்டி அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு தேர்ட்டி ஹவர்ஸ் இல்லை தேர்ட்டி டூ ஹவர்ஸ் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது மில்லியன் வியூஸை தாண்டி தொட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது, நிறைய தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் வீடியோ வைரல், எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ வைரல். அது போக யூடியூப்பில் நாற்பது மில்லியன் ப்ளஸ் வியூஸ் உண்மையிலே வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது அந்த இது. அண்டு அனிருத் அவர்கள் போட்ட அந்த ஹாஜா அந்த காஜா அந்த ரெட்ரோ பிஜிஎம் பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவல் பிளாஸ்ட். தலைவருக்குனா ஒரு பக்கம் செதுக்கிட்டாரு. எங்கே பார்த்தாலும் அந்த ஹாஜா ஹாஜா அந்த ரெட்ரோ பிஜிஎம் ஒரு மாதிரி மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்குன்னு சொல்லிடணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வைப் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து அதில் வரக்கூடிய அந்த கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து ஏஐ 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 அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அது ஏஐ இல்லை, ஒரிஜினல் கேர்ள்ஸ் தான் வச்சு தான் அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நெல்சன் அவர் பண்ண படம், ஓகேங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா ஏஐல வந்து ஷூட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து அவர் பண்ண முடிஞ்ச வரைக்கும் நேச்சுரல், அதாவது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து செட் போட்டுருக்கிறது வந்து லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணார் நெல்சன் அவர்கள், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுங்களுக்காக வந்து அந்த ஏஐ கிரியேட் பண்ண நெல்சன் அவர்கள். அதுக்கான ஸ்டூடெண்ட் ஸ்பாட் பிக்சர்ஸ் வந்து சில ஷேர் ஆயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அதில் உண்மையான அந்த கேர்ள்ஸ் இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியே இருக்குது. அது ஏஐல அது உண்மையான பொண்ணுங்க வச்சா ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த படத்தில் யார் ஹீரோ அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்குது. ஒருத்தர் ஹீரோ, ஒருத்தர் வில்லன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஹீரோ, ஒருத்தர் வில்லன், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அசம்சன் போயிட்டு இருக்குது. யார் ஹீரோவாக இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக எல்லாரும் மனசுல இருக்கும். Who is the hero அப்படின்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரில. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், யார் ஹீரோவாக இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு தலைவர் அவர் வில்லன் அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் வில்லனாக இருக்கணும். கமல்ஹாசன் அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோவாக இருக்கணும். ஆனால் தலைவர் வந்து ஹீரோவை தாண்டி வில்லனிசம் தான் வந்து அவர் வந்து பீக்னு சொல்லிடணும். அந்த அளவுக்கு வில்லனிசம் பக்காவாக பண்ணுவார். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ்டு அந்த பர்சன், அதாவது ரெண்டு பேரும் அப்படி இருக்க ஒரு ஒரு உச்சத்தில் இருக்கிற நடிகர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறங்கி சமம் பண்ண போகிறாங்க. கமல்ஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஒருக்கம் ஓரம் பண்ணாலும் திரும்ப வந்து விக்ரம் மூலியமாக கம்பேக் கொடுத்தாரு. திரும்ப வந்து கொஞ்சம் ஓரம் போயிட்டாரு. இது டூ தக் லைஃப்ல கொஞ்சம் சரியாக போகல. பட் இந்த படத்தில் வந்து ஒரு சிறப்பான சம்பவம் இருக்குது. பிஜிஎம் எல்லாமே பக்காவாக இருக்குது. கண்டிப்பாக வேற மாதிரியான ஒரு சம்பவம் இருக்குன்னே சொல்லணும், ஓகேவா. இந்த பொண்ணுங்க ஏஐ கிடையாது, அது உண்மையான பொண்ணுங்க தான் அதில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு கிளாமரை ஏற்றி தலைவர் லுக்கை வந்து உள்ள கமல்ஹாசன் அவரை ஆட் பண்ணி ரெட்ரோ சாங் போட்டு தெறிக்க விட்டாங்க. எல்லா பக்கம் வியூஸும் தாறுமாறாக போயிட்டுருக்கு. ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.